வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ பிரபஞ்ச ஈர்ப்பு அப்படின்னா என்ன, அது எவ்வாறு வேலை செய்கின்றது என்பதை பார்க்கலாம். இந்த பிரபஞ்சம் என்பது அனைத்து உயிர்களுக்குமே பொதுவானதாகத்தான் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சமே ஒரு தகவல் பரிமாற்றத்தின் அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் அனைவருக்குமான சுதந்திரத்தை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த சுதந்திரம் என்பது அவரவருடைய விழிப்புணர்வு நிலை சார்ந்து இருக்கின்றது, அவரவருடைய கான்சியஸ்னஸ். அது உயிருள்ள உயிரற்ற என அனைத்து பொருட்களுக்கும் அதன் விழிப்புணர்வு சார்ந்த சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு நிலை தான் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டதாக இருக்கின்றது. இது மனிதர்களுக்கு வேறு மாதிரி இருக்கின்றது, விலங்குகளுக்கு வேறாக, மரங்களுக்கு, செடி கொடிகளுக்கு, உயிரற்ற பொருட்களுக்கான அந்த அவேர்னஸ், அந்த கான்சியஸ்னஸ் என்பது வேறுபட்ட தன்மையை கொண்டதாக இருக்கின்றது. இந்த விழிப்புணர்வு தன்மையை பொறுத்தே அவர்களுடைய வாழ்க்கை அமைகின்றது. இந்த விழிப்புணர்வு நிலை என்பது என்னவென்றால், நாம் வாழ்கின்றோம், நாம் தகவல் சே சேகரித்து கொண்டே இருக்கின்றோம். நம் புலன்கள் உள்ளன, புலன்கள் மூலமாக ஒவ்வொரு தருணமும் நாம் தகவல்களை பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அந்த தகவல்களை புரிந்து கொண்டு அதை எவ்வாறு நாம் வாழ்வில் செயல்படுத்துகின்றோம் என்பதே நம்முடைய விழிப்புணர்வு நிலையாக இருக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்துவோமா என்பதுதான் மிக மிக அவசியமான ஒன்று. நாம் நினைத்த அனைத்தையுமே அதனுடைய உறுதித்தன்மை சார்ந்து நம்மால் ஈர்க்க முடியும், அடையவும் முடியும். ஆனால் நம்முடைய மனம் எதையுமே அலசி ஆராயும் குணம் கொண்டதாக இருக்கின்றது. பெரும்பாலான நேரங்களில் நமக்கு எது தேவை என்பதை காட்டிலும் எது தேவை இல்லாத ஒன்றையோ அதை பற்றியே சிந்தித்து கொண்டே இருக்கும். நாம் எதை நினைக்கின்றோமோ அதைத்தான் ஈர்க்கின்றோம். அதனால் நாம் எதை எதிர்மறையாக சிந்திக்கின்றோமோ அதையும் நம் வாழ்வில் ஈர்க்கின்றோம். நேர்மறையாக சிந்திப்பதையும் ஈர்க்கின்றோம், எதிர்மறையாக சிந்திப்பதையும் நாம் ஈர்க்கத்தான் செய்கின்றோம். அதனால் நமக்கு முதலில் தேவையான ஒன்று, எது நமக்கு தேவை, எது நம்முடைய இலக்கு, எது லட்சியம், எதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கை சரியாக நாம் நிர்ணயிக்க வேண்டியது அவசியம். நம்முடைய இலக்கு, குறிக்கோள், தேவையை சரியாக புரிந்து கொண்டு அதை சார்ந்து நம் எண்ணங்களை செலுத்தும் பொழுது, எண்ணங்களை மட்டுமல்ல நம்முடைய சிந்தனை, உணர்வு, செயல்பாடுகள் அனைத்தும் அதை நோக்கி நாம் செயல்படுத்தும் பொழுது நம் வாழ்வில் நினைத்த அனைத்தையும் நாம் ஈர்க்க முடியும். அது நமக்கு எளிதில் வந்து அடையும் செய்யும். இதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு தொடர்பாக நான் கூறக்கூடிய பதிவு. மீண்டும் இதுபோன்ற ஆன்மீகம், பிரபஞ்சம், ஜோதிடம் தொடர்பான பதிவுகளுக்கு என்னை பின்பற்றலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.